ஒன்றும் வேண்டாம், வாங்க. மூக்கணுங்க எடுத்து வந்துருங்க.
வாங்கிட்டு.
அதான் எடுத்துட்டாங்க. முதல்ல இருந்து
അങ്ങ ടാപ്പ് വേണം സ്വാമി.
ஆ.
അങ്ങ ടാപ്പ് വേണം.
அங்கே ஒன்று வெளியே வேண்டாம்னு வேண்டாம், விட்டுருங்க.
വേണേ ഒരു ടീ ഇട്ടിട്ടേ പോയിന്റ് അടിച്ച് നിർത്താം. അപ്പുറം വേണമെങ്കിൽ എടുക്കാം.
ஆ இல்லை, அவரு சொல்லுது அடிச்சுட்டு ஓப்பன் செய்து விட்டுட்டு ரூம் கண்டிப்பாக.
വേണ്ട. ആ, അതിലൊരു ഇതുകൂടി എഴുതാണ്ട് കേട്ടോ ലിസ്റ്റില്.
ஆ. ஆ ஓகே.
ജോയിന്റ്.
இதுதான் மூக்கணும் இருக்குதா?
என்னெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க.
அந்த சைடு இதுதான்.
அதுவும் கட்டி விட்டுடலாம். கவுரு அறுத்துக்கிறோம்.
முடிச்சு போடாதீங்க. சும்மா லைட்டாக.
இந்த மாதிரி பண்ணி பண்ணி கண்ணு எனக்கு விரோதி ஆயிடுது. இது வெட்டி விட்டுலாம்லடா.
ஆஹா, அது இதோட முடிஞ்சு விடுங்க ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைண்ணா.
இது கட் பண்ணிக்கலாம்.
3 கயிறு இருக்கா அதில்?
ம்.
3 கயிறு இருந்தால் அப்படியே பின்னி விடுங்கண்ணா.
அதான் இல்லோட பின்னிட்டு இது பண்ணிக்கலாம்.
முடி பின்னுற மாதிரி பின்னி விடுங்க.
யாருன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க அம்மா.
ஆ,
ஏதோ சொல்கிறாங்க எங்கள் அம்மா என்ன.
காலங்காத்தால வேலைக்கு வந்த பையனையும் கூட்டிகிட்டு போய் மாடு பின்னாடி ஓட விட்டா அப்படிதான்.
நைட்டே போட்டலாம்னா யார் பார்த்தாலும் வேணாம் வேணாம். சத்தம் போடுவாங்க.
நைட்டு போடக்கூடாதுக்கா.
அதுக்கு நைட்டில் போடக்கூடாது.
அது மட்டும் நல்லா டேப் அடிச்சு விட்ருங்க. அந்த எட்ஜில் அதில் முடிச்சு போட்டிருக்கா.
சட்டுன்னு இழுத்துருங்க. போதும் போதும்.
அம்மா.
ம் ம் நல்லா.
போதும் போதும்.
காது காது
போதும்.
காது காதுண்ணா.
சரிடா.
காது கீழே கொண்டு வாங்கண்ணா.
ஏய் இல்லைடா, ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிறேன்டா கரெக்டானு.
ம் ம் கரெக்டாக இருக்கு.
எப்படி இதில் கட்டிடுறதா இல்லை தனியாக மூக்கணு மட்டும் தனியாக போடுறது?
ஃபஸ்ட்டு இதில் கட்டி அதுக்கப்புறம் அதில் கட்டணும். நான் தான் சொல்லலை,
நான் தான் நைட்டே போட்டுடலான்னு சொன்னேன்.
நைட்டு போடக்கூடாது நமக்கு. நாங்கள் இது சாயந்தரமாக போட வேண்டியது. அது அப்படியே இருக்கட்டும்ண்ணா.
ஊற்றணும் அந்த பாலுக்கு.